கொடூர வரி விதிப்பை பகிரங்கமாக கண்டிக்காது. ஏன் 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 பிஜேபியே பதில் சொல். திரும்ப பெறு, திரும்ப பெறு. தாராளமயமாக்கல், தாராளமயமாக்கல் என வாய்க்கிழிய பேசிய முதலாளித்துவ மூடர்களே, இப்போ எங்கே போச்சு? அடாவடி வரியை இந்திய நாட்டின் மீது விதிக்காதே. நெருக்கடி, நெருக்கடி. தமிழ்நாட்டு தொழிற்சாலையில் தொழிலாளருக்கு நெருக்கடி. கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கமா. தலையீடு, தலையீடு, modi யே தலையீடு. ட்ரம்பின் வால் பிடித்து modi யே தலையீடு. வால் பிடிக்காதே, வால் பிடிக்காதே. ட்ரம்பின் வாலை modi யே பிடிக்காதே. கடைப்பிடி, கடைப்பிடி. இறையாண்மை மிக்க பொருளாதார கொள்கை கடைப்பிடி, கடைப்பிடி. இந்திய நாட்டை, இந்திய நாட்டை வரி விதித்து வதைக்கும் ட்ரம்பை கண்டிக்க அழைக்கிறோம். மக்களே, மக்களே, அரசியல் கட்சிகளே, அரசியல் கட்சிகளே, வாருங்கள், வாருங்கள். பாதுகாக்க கம்யூனிஸ்டோடு இணைந்து போராட வாருங்கள். விடமாட்டோம், விடமாட்டோம். திருப்பூரில் பற்றி எரிகிறது, திருப்பூர் பற்றி எரிகிறது. தொழிலாளர்களோ நெருக்கடியில், உற்பத்தி செய்த பொருட்களோ.
கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சார்பில் இன்றைய தினம் சென்னை உள்பட பல்வேறு நகரங்களில் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது நாட்டினுடைய பிரதமர் நரேந்திர modi அவருடைய மிக நெருங்கிய நண்பர் அமெரிக்க அதிபர் trump என்பது எல்லோருக்கும் தெரியும். இருவரும் நகையும் சதையுமாக இருப்பவர்கள். இங்கே நரேந்திர modi வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அங்கே அமெரிக்காவில் இருந்து கொண்டே trump பிரச்சாரம் செய்தார். trump போட்டியிட்ட பொழுது அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக எனது நெருங்கிய நண்பர் அங்கே போட்டியிடுகிறார் என்று modi இங்கே பிரச்சாரம் செய்தார். முன்னர் குறிப்பிட்டதைப் போல இந்தியாவின் வெளியுறவு கொள்கை என்பது ஒரு நடுநிலை கொள்கைதான் பண்டித நேரு காலத்திலிருந்து தொடர்ந்து பின்பற்றப்பட்டு வந்தது. modi அவர்கள் RSSஇன் பிரதிநிதியான modi அவர்கள் பிரதமராக பொறுப்பேற்ற பிறகு இந்தியாவின் அயலுறவு கொள்கை என்பது நடுநிலை அணிசாரா கொள்கையிலிருந்து மாறி அமெரிக்க ஏகாதிபத்திய சார்பு நிலையை modi அவர்கள் எடுத்தார்கள், இந்தியாவை எடுக்க வைத்தார்கள். அதனுடைய விளைவு இன்றைக்கு மிகப்பெரிய கடுமையான நெருக்கடிக்கு தமிழகம் மட்டுமல்ல, திருப்பூர் மட்டுமல்ல, கோவை மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விவசாயம், தொழில் இந்த இரண்டுமே மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சுதந்திரம் பெற்ற நாடு ஒரு சுதந்திரமாக இன்னொரு நாட்டோடு உறவு வைத்துக் கொள்வது அல்லது பொருட்களை இறக்குமதி செய்வது என்பது அந்த நாட்டினுடைய இறையாண்மை ஆகும். ஆனால் அமெரிக்க அதிபர் சொல்லுகிறார், நான் யாரிடம் சொல்லுகிறோனோ அவரிடம்தான் நீ பொருள் வாங்க வேண்டும், யாரிடம் வாங்கக்கூடாது என்று சொல்லுகிறோனோ அப்படின்னு வாங்கக்கூடாது என்று ஒரு சட்டாம்பிள்ளையைப் போல அமெரிக்க அதிபர் trump திரும்ப திரும்ப கூறி வருகிறார். ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யக்கூடாது, இறக்குமதி செய்யப்படுகிற எண்ணெய் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பது வேறு விஷயம். modi அரசாங்கத்தால் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்யப்படுகிற கச்சா எண்ணெய் எந்த அடிப்படையில் யாருக்கு லாபமாக பயன்படுத்தப்படுகிறது என்பது எல்லோருக்கும் தெரியும். அம்பானி லாபமடைய பயன்படுத்தப்படுகிறது, அது வேறு. ஆனால் இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவே தவிர அம்பானிக்கும் ரஷ்யாவுக்குமான உறவு அது அல்ல. ஒரு நாடு இன்னொரு நாட்டோடு உறவைத்து பொருட்களை இறக்குமதி செய்வதை கூடாது என்று trump சொல்லுகிறார். 25% வரி விதித்தார். அடுத்ததாக 20% வரி இது அபதாரம் விதிக்கிறார், தண்டனை, இந்தியாவுக்கு தண்டனை விதிக்கிறார். இதன் காரணமாக 50% வரி என்று சொல்லுகிற பொழுது இந்தியாவிலிருந்து எந்த ஒரு பொருளையும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்ய முடியாது. இதன் காரணமாக கடுமையான முறையில் தொழில்கள் பாதிக்கப்படும், விவசாயம் பாதிக்கப்படும், கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் இதன் காரணமாக பாதிக்கப்படுவார்கள். ஆகவே இது எதிர்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். இந்திய அரசாங்கத்தை, ஒன்றிய அரசாங்கத்தை, modi அரசாங்கத்தை நாங்கள் கம்யூனிஸ்டுகளின் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்வது, மாற்று என்ன, சரண்டர் ஆகாதே, அமெரிக்காவிடம் சரணடையாதே, அதற்கு மாறாக மாற்று என்ன என்பதை பற்றி யோசித்து மாற்றுக் கொள்கையை உருவாக்கி இடதுசாரிகளோடு மற்ற கட்சிகளோடு கலந்து பேசி ஒரு மாற்றுக் கொள்கையை உருவாக்கி அதன் மூலமாக இந்திய தொழிலை, இந்திய விவசாயத்தை, இந்திய தொழிலாளர்களை காப்பாற்ற modi அரசாங்கத்தை வலியுறுத்தி அடாவடித்தனமாக மேற்கொண்டிருக்கிற அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். பொதுமக்கள் அனைவரும், ஜனநாயகத்தில் நம்பிக்கை உள்ள அனைவரும், நாட்டுப்பற்று உள்ளோர் அனைவரும் இந்த போராட்டத்தை ஆதரிக்க வேண்டும் என்று கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சார்பில் அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அமெரிக்க நிர்வாகம் இந்தியாவின் மீது, இந்திய மக்கள் மீது சுங்கவரி போர் தொடுத்திருக்கிறது. அந்த போரை, அந்த யுத்தத்தை உரிய விதத்தில் இடதுசாரிகள் நாங்கள் எதிர்த்து போராடுவதற்கு தயாராகிறோம் என்கிற விதத்தில் தான் இந்த இடதுசாரிகளுடைய போராட்டம் இங்கே நடைபெறுகிறது.
அமெரிக்காவுடைய அந்த trump நிர்வாகம் 25% வரி விதித்தது. அதை எதிர்த்து போராடுகிற சூழலில் மீண்டும் 25% என்று சொல்லி 50% வரியை கடந்த 27ஆம் தேதியிலிருந்து அமல்படுத்துகிறது. ஆனால் அந்த 25% கூடுதல் வரி விதிப்புகிற போது அமெரிக்க அதிபர் trump திமிரோடு ஒன்று சொல்லுகிறார், நீங்கள் ரஷ்யாவிடம் எண்ணெய் எரிவாயு வாங்கினீர்கள், அதற்கான தண்டனை இது என்று சொல்லுகிறார். தண்டனை 25%. எனவே 50% வரி விதிப்பு என்பது இந்திய நாட்டின் மீது, இந்திய மக்கள் மீது, இந்திய சிறு தொழில்கள் மீது, ஏற்றுமதியின் மீது மிகப்பெரிய ஒரு யுத்தத்தை, போரை தொடுத்திருப்பது. கிட்டத்தட்ட ஏற்றுமதியில் 66% மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும் என்கிற நிலைமை இங்கே இருக்கிறது. ஆனால் ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் எரிவாயு வாங்கியதனால் 25% தண்டனை என்றால், அமெரிக்காவில் இருக்கிற பத்திரிகையாளர் சொல்லுகிறார், இந்திய நாட்டை ஏதோ பள்ளி குழந்தைகளைப் போல trump நடத்தக்கூடாது என்று அங்கிருந்தே கண்டிக்கிறார்கள். trump ஒரு விஷயம் என்ன செய்கிறார் என்றால், நான் அமெரிக்காவுடைய நாடாளுமன்றத்தை அவர் மதிக்கவில்லை, நீதிமன்ற உத்தரவுகளை நீதிமன்றத்தை மதிக்கவில்லை, மக்கள் எதிர்த்து போராடுகிறார்கள் மதிக்கவில்லை. அது அவரோடு இருக்கட்டும். ஆனால் அவருடைய நண்பர் modi இங்கே இருப்பவர் இங்கே இருக்கிற நாடாளுமன்றத்தை மதிக்க மாட்டார், அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்க மாட்டார், மக்களுடைய கருத்துக்களை மதிக்க மாட்டார். எப்போதுமே கூடா நட்பு கேடா முடியும் என்பார்கள். அமெரிக்காவோடு வெளிவிவகார கொள்கை, இந்தியாவுடைய வெளிவிவகார கொள்கை வேறு. ஆனால் modi வந்த பிறகுதான் அமெரிக்காவை மையப்படுத்தி அதனுடைய வெளிவிவகார கொள்கையை அவர் தீர்மானித்தார். அதனுடைய விளைவுதான் இது. அதில் இதிலும் கூட என்னன்னா, இவ்வளவு பெரிய பாதிப்பு மக்கள் மீது, சிறு தொழில்கள் மீது திணிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதனால் என்ன பாதிப்பு என்பதை பற்றியெல்லாம் கூட்டத்தில் நாம் மீண்டும் பேசுவோம். ஆனால் பெரிய கொடுமை என்னவென்று சொன்னால், அமெரிக்காவில் இருந்து எண்ணெய் எரிவாயு வாங்கியதில் 77% முகேஷ் அம்பானியினுடைய ரிலையன்ஸ் நிறுவனம் வாங்கியது. அவன் வாங்கி சுத்திகரித்து மீண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தான். கொள்ள லாபம் அடித்தது முகேஷ் அம்பானி. அதானியும் அம்பானியும் லாபத்தில் கொழிக்கிறார். ஆனால் இந்திய நாட்டினுடைய சிறு தொழில்களும் பொதுமக்களும் தேசமும் நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இதுதான் மிகப்பெரிய கேடு. அது இல்லாமல் எரிசக்தி துறைக்கு இந்த 50% வரி விதிப்பு இல்லை. அதில் ஈடுபடுகிறவன் இந்த முகேஷ் அம்பானி, ரிலையன்ஸ். எனவே இங்க இருக்கிற கார்பரேட் முதலாளி அதானிக்கும் அம்பானிக்கும் நெருக்கம் இருக்கிறது. முகேஷ் அம்பானியுடைய இளைய மகனுடைய திருமணத்திற்கு ட்ரம்புடைய இளைய மகள் வருகிறார். அவருடைய பதவியேற்புக்கு இங்கிருந்து முகேஷ் அம்பானி அழைக்கப்படுகிறார். எனவே கார்பரேட் முதலாளிகள் ஒருத்தர் ஒருவர் பேசிக்கொண்டு இந்திய மக்கள் மீதும் எளியவர்கள் மீதும் சிறு தொழில்கள் மீதும் மிகப்பெரிய போர் தொடுத்திருக்கிறார்கள். இந்த போரை தடுத்து நிறுத்த வேண்டும். இந்தியாவில் இருக்கிற இடதுசாரிகள் மட்டுமல்ல, இந்திய கூட்டணியில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, தேசத்தை மண்ணை நேசிக்கக்கூடிய அனைவரும் சேர்ந்து நின்று இந்த சிறு தொழில்களை, மக்களை பாதுகாப்பதற்கான துவக்கம்தான் இந்த போராட்டம்.
இடதுசாரி கட்சிகளின் சார்பில் இன்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான தொழில் நகரங்களில் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய அடாவடித்தனமான இந்தியாவுக்கு எதிரான அபரிமிதமான வரி உயர்வை கண்டித்தும், இதற்கான மாற்று நடவடிக்கைகள் இதனால் ஏற்பட்டிருக்கிற விளைவுகளிலிருந்து இந்திய தொழில்களையும் தொழிலாளர்களையும் பாதுகாக்கக்கூடிய வகையில் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் பாதுகாப்பான மாற்று நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று வற்புறுத்தியும் இந்த ஆர்ப்பாட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு அதிபர் ஆட்சி முறை இருந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை மிக முக்கியமான ஒரு உதாரணம். ஒரு தனி நபருடைய விருப்பு வெறுப்பிற்காக இன்றைக்கு பல நாடுகள் இந்த அபரிவிதமான வரி விதிப்பின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான தொழில் முதலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்தியா போன்ற நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை இதன் மூலமாக அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இத்தனைக்கும் modi யும் ட்ரம்பும் மிக நெருக்கமான நண்பர்கள் என்று ஒருவரை ஒருவர் பாராட்டி கொண்டிருந்தார்கள். ஏற்கனவே 2019ஆம் ஆண்டு modi அவர்களை அமெரிக்காவுக்கு வரவழைத்து ஹவுடி modi என்கிற ஒரு மிக பிரபலமான ஒரு நிகழ்ச்சியை trump அவர்கள் நடத்தினார்கள். இங்கே 2020ஆம் ஆண்டு அகமதாபாத்துக்கு trump அவர்களை வரவழைத்து நமஸ்தே trump என்கிற பெயரில் இவர் ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தினார். ஆனால் இவர்களுடைய நட்பு இந்தியாவுக்கு எந்த விதத்திலும் பயன்படவில்லை. மாறாக இன்றைக்கு இந்தியாவை நம்பர் 1 எதிரி நாடாக america கருதுவதனுடைய விளைவாகத்தான் இத்தகைய கொடூரமான நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக இந்த நெருக்கடியிலிருந்து தொழில்களை பாதுகாக்கவும், தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயத்திலிருந்து தடுத்து நிறுத்துவதற்கும் உடனடியாக இந்திய அரசாங்கம் வங்கிக் கடன்களை, முதலாளிகள் ஏற்கனவே பெற்றிருக்கக்கூடிய வங்கிக் கடன்களை ரத்து செய்வது, புதிய குறைந்த வட்டியிலே கடன் வழங்குவது, அதை போலவே ஏற்றுமதி செய்வதற்கான வேறு வாய்ப்புகளை பல்வேறு நாடுகளிலே பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்றுமதிக்கான வேறு வாய்ப்புகளை உருவாக்குவது போன்ற நடவடிக்கைகள் மூலமாக இதை பாதுகாப்பதற்கு உடனடியாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பாக தமிழ்நாட்டில் திருப்பூர் ஆயத்த ஆடை உற்பத்தி, ஜவுளி உற்பத்தி என்பது மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கிறது. அதை போலவே ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலைகள் தொழிலே முடங்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவில் அதே மாதிரி முந்திரி ஏறத்தாழ 1000 கோடி ரூபாய்க்கு ஆண்டுக்கு முந்திரி ஏற்றுமதி என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு முந்திரி தொழிலே ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், விவசாயிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் அனைவருமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை என்பது இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிறது. இவற்றையெல்லாம் உடனடியாக அவசர உணர்வுடன் ஒன்றிய அரசாங்கம் இதை ஆக்கப்பூர்வமான முறையில் தலையிட வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்.